நண்பர்கள் கேட்டீங்க, விஜய் மட்டும் ஏன் Target பண்றீங்கன்னு. நான் உங்களுக்கு சொல்றேன், நாங்கெல்லாம் Target பண்ற அளவுக்கு அது ஒரு பொருட்டே கிடையாது. யார் வேணாலும் வரட்டும், சினிமாவில் நடிக்கிறவங்க வரட்டும், செருப்பு தைக்கிறவர் வரட்டும், நம்முடைய ஊரை எல்லாம் குப்பையை எல்லாம் சுத்தப்படுத்தி நாம் வாழ தகுந்த நகரமாக வைத்திருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளி வரட்டும். என்ன ஒரு துப்புரவு தொழிலாளியை விட மேலான யோசனை எவனுக்காவது இந்த ஊர்ல இருக்கா? இந்திய சமூகம், தமிழ் சமூகம், தஞ்சாவூர் சமூகம் வாழ வேண்டும். அதற்காகத்தான் நான் தேர்தலுக்கு போட்டியிட விரும்புகிறேன், அதற்காகத்தான் ஆட்சிக்கு வர விரும்புகிறேன் என்று எந்த கழுதை சொன்னாலும் அதற்கு ஓட்டு போடுங்கள். எந்த கழுதை சொன்னாலும் ஓட்டு போடுங்க, நான் வரவேற்கிறேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆப்கன் மாநில நாட்டில இருந்து அந்த நாட்டினுடைய அமைச்சர் ஒருத்தர் வந்தாரு. அந்த ஆப்கன் அமைச்சர் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் பெண் செய்தியாளர்கள் யாரும் வரக்கூடாது. ஏன்? ஆணுக்கு முன்னால் பெண் வரக்கூடாது, வந்தா ஹராம். நம்ம ஊர்ல இன்னைக்கு அப்படி எவனா சொல்லிட்டு பாருங்க, விளக்கு மாத்தாலும் பிச்சு எடுத்துட மாட்டோம். பெண்கள் வீட்டை விட்டு வெளியில வரக்கூடாதுன்னா இங்க உட்கார்ந்து இருக்கிற இத்தனை பெண்கள் எங்க போயிருப்பீங்க? எல்லாரும் சட்டிப்பானை கழுவிட்டு இருப்பீங்களா? ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருப்பீங்களா? என்ன செஞ்சிட்டு இருப்பீங்க? ஆப்கானில் இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிற்போக்கான ஒரு தலைவன் கையில் அதிகாரம் ஒப்படைக்கப்படுமானால் நிச்சயமாக இவை எல்லாமே பின்னுக்கு தள்ளப்படும் என்று நான் இந்த நேரத்திலே எச்சரிக்க விரும்புகிறேன். நண்பர்களே, இங்கு இந்த உலகத்திலே 87 லட்சம் உயிரினங்கள் இருப்பதாக ஒரு கணக்கு சொல்லுகிறார்கள். அதிலே ஏதாவது ஒரு உயிரினம் இப்படி விவாதித்துக் கொண்டிருக்குமா இந்நேரத்திற்கு என்று நான் தெரியவில்லை. மனிதர்கள் என்கிற ஒரு காரணத்தினால்தான் நாம் இதை விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த மனித இனம் ஹோமோ செபியன்ஸ் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருந்த நிலையிலிருந்து ஹோமோ டிஜிட்டல்ஸ் என்று இந்த தலைமுறையை சொல்லக்கூடிய இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். சென்சி தலைமுறை என்று சொல்லப்பட்டாலும் இந்த 2010க்கு பிறகு பிறந்த தலைமுறையைச் சேர்ந்தவர்களை ஹோமோ டிஜிட்டல்ஸ் என்று இன்றைக்கு வகைப்படுத்துகிறார்கள். அதாவது அவர்கள் பிறந்த நாளிலிருந்தே இந்த டிஜிட்டல் கருவிகளோடு தங்களை பிணைத்துக் கொண்டவர்களாக. டிஜிட்டல் கருவி என்றால் ஒரு ஸ்மார்ட் போனாக இருக்கலாம், அல்லது ஒரு லேப்டாப்பாக இருக்கலாம், அல்லது பல்வேறு ஆப்களை கையாளக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் இணைய வசதியை பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு வகையிலே பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்படியான ஹோமோ டிஜிட்டல்ஸ் என்கிற தலைமுறையைச் சேர்ந்தவர்களும் இதில் இருக்கக்கூடும். அப்ப நம்ம இன்னைக்கு ஹோமோ டிஜிட்டல்ஸ் என்று சொல்லக்கூடிய தலைமுறையினரிடம்தான் நாம் உரையாடலை நடத்த வேண்டியிருக்கிறது. இந்தியாவின் மக்கள் தொகையில் 65% இந்திய அரசின் வரையறைப்படி இளைஞர்கள், 65% இளைஞர்கள். அப்ப இந்த 65% இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் எஞ்சியவர்கள் 35% என்றால் அந்த 35% 14 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், சிறார்கள் இருக்கிறார்கள்.
அதே போல இளைஞர்கள் என்ற வரையறைக்குள் வராத 30 வயதிலிருந்து சாகுமறை உள்ள முதியோர் வரை, அல்லது உடல் கோளாறுகளின் காரணமாக, மாறுபட்ட தன்மையின் காரணமாக, நோய்களின் காரணமாக, முதுமையின் காரணமாக இந்த உழைப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள், அறிவு செயல்பாடுகள் இருக்கும் ஆனால் உழைப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டவர்களாக இந்த இளைஞர்களை அப்பால் உள்ள ஒரு பெரிய சக்தி. அவங்க 35% தான், சிறியோரும் முதியோர்களும் மற்றவர்களும் சேர்ந்து. ஆனால் 15 வயதிலிருந்து 29 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் இந்த நாட்டினுடைய 65% மக்கள். இவர்கள்தான் இந்த நாட்டினுடைய கலை இலக்கியத்தை, அரசியலை, பொருளாதாரத்தை, ஆய்வுகளை, ஆராய்ச்சிகளை அனைத்தையும் நிகழ்த்தக்கூடிய வல்லமை உள்ளவர்கள். உங்கள் தலைமுறையைச் சேர்ந்தவர்கள்தான். நீங்கள் பெருமையோடு சொல்லலாம், இந்த நாட்டை நாங்கள் தான் வழிநடத்தப் போகிறோம் என்று. ஏனென்றால் இதே பருவத்தைச் சேர்ந்த மக்களிடம் பார்த்துத்தான் பகத்சிங் ஒரு அறைகோல் கொடுத்தான். இந்த பல்கலைக்கழகத்திலே நாம் படித்துக் கொண்டிருப்பதை விடவும் இந்த நாட்டை சுதந்திரம் அடைந்ததாக மாற்றுவதன் மூலமாக, நம்மை நாளே ஆளக்கூடிய நிலைமைக்கு இந்த நாட்டை உயர்த்துவதன் மூலமாக, நம்மை பிணித்திருக்கக்கூடிய அடிமைச் சங்கிலியை உடைத்தெறிவதன் மூலமாக நாம் சுதந்திர மனிதர்களாக வாழ்வதற்கு இளைஞர்களே எழுந்து வாருங்கள் என்கிற அறைகூவல் இளைஞர்களிடம்தான் கொடுக்கப்பட்டது. முதியோர்களே எழுந்து வாருங்கள், முதியோர்களே தடிகுடி கொண்டு வாருங்கள்னா யாரும் கூப்பிடல. அல்லது குழந்தைகளே பால் புட்டியை எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்று யாரும் அழைக்கவில்லை. இளைஞர்கள் மீதுதான் நம்பிக்கை வைத்து ஒரு நாட்டின் எதிர்காலத்தை பற்றி பேசினார்கள். ஏன் பகத்சிங் இளைஞர்களை பார்த்து பேசினான்? ஏனென்றால் இந்த நாட்டிலே போர்த்துகீசியர்கள் இந்த நாட்டை 100 ஆண்டுகளுக்கு மேலாக கொள்ளையடித்திருக்கிறார்கள். போர்த்துகீசியர்களை அடுத்து வந்த டச்சுக்காரர்கள் நம்முடைய தமிழ் மக்களை, இந்தியர்களை விலைக்கு வாங்கி, அடிமைகளாக விலைக்கு வாங்கி, உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நாகப்பட்டினம் துறைமுகத்திலிருந்து தான் வாங்கப்பட்ட அடிமைகளின் வலது தொடையிலே டச்சு அடிமைகள் என்கிற முத்திரையை குத்தி, டச்சு கிழக்கிந்திய கம்பெனி என்பதை சுருக்கமாக VOC என்று டச்சு மொழியிலே இருக்கும் அந்த VOC என்கிற முத்திரையை சூடு பொருத்தி, வலது தொடையிலே சூடு பொறித்து, பெண்களாக இருந்தால் முன்னங்கையிலே சூடு பொறித்து, இவள் அல்லது இவன் டச்சு கிழக்கிந்திய கம்பெனியினுடைய அடிமை என்று கொண்டு போய் வித்தார்கள். எங்கு கொண்டு போனார்கள் அடிமைகளாக? மெக்சிகோ வரைக்கும் கொண்டு போய் வித்திருக்கிறார்கள். மெக்சிகோ எங்க இருக்கு? திரும்பி வரவே இல்லை. பிரேசில்ல கொண்டு போய் வித்திருக்கான், திரும்பி வரல. நீங்க உலகத்தின் பல நாடுகளுக்கு கொண்டு போய் தமிழ் மக்களை அடிமைகளாக ஆண்களையும் பெண்களையும் கொண்டு போய் விற்றுவிட்டு வந்தார்கள். அப்படி இருந்த ஒரு அடிமைத்தனம் நம்முடைய தலைமுறைக்கு நாம் இல்லாமல், குறைந்தபட்சம் நாமெல்லாம் சுதந்திர மனிதர்களாக இருப்பதற்கான விடுதலையை பெற்றுத் தருவதற்கான ஒரு வாக்கு, ஒரு அறைகூவலை பகத்சிங் யாரிடம் கொடுத்தான் என்றால் இளைஞர்களிடம்தான் கொடுத்தான். அவன் இளைஞர்களை வெறுமனே எழுந்து வாருங்கள், நீங்கள் இளைஞர்கள் என் பின்னால் வாருங்கள் என்று அழைக்கவில்லை. எதற்காக வர வேண்டும் என்பதை சொல்லி அழைத்திருக்கிறான்.
இந்தி திணிப்பு 1930களிலிருந்து தமிழ்நாட்டின் மீது, தமிழர்கள் மீது, தமிழ் மொழியின் மீது ஒரு இந்தி மொழி திணிப்பு என்பது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்தது. இந்தி கட்டாயம் படித்தாக வேண்டும் என்று நம்முடைய தாய்மொழியை படிப்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. நமக்கு தேவைப்படாத அல்லது நமக்கு அந்நியமான ஒரு மொழியை படிக்க வேண்டும் என்று நம்மை கட்டாயப்படுத்திய போது, இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு பல மொழிகள் தெரிந்திருக்கக்கூடும். நீங்கள் விருப்பப்பட்டு எத்தனை மொழியை வேண்டுமானாலும் படிக்கலாம். ஆனால் நம்மீது நமக்கு விருப்பமற்ற அல்லது நம்மீது கட்டாயப்படுத்தி ஒரு மொழியை திணிக்கிற போது அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடத்தி இந்தி திணிப்பை முறியடித்ததும், தமிழ் மொழியினுடைய உரிமையை பாதுகாத்ததும், தாய்மொழி கல்வியை உறுதிப்படுத்தியதும் அன்றைக்கு இருந்த இளைஞர்கள்தான், மாணவர்கள் தான் அந்த வீரஞ்செறிந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள், உயிர் தியாகம் செய்தார்கள் என்பதை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். வியட்நாம் என்கிற ஒரு மிக சின்னஞ்சிறு நாடு, அந்த நாட்டின் மீது அமெரிக்கா என்கிற சர்வ வல்லமை பொருந்த ஒரு நாடு படையெடுத்து தாக்கிய போது உலகம் முழுவதும் இருந்த மாணவர்கள், பல்கலைக்கழக வளாகங்களிலிருந்தும் கல்லூரிகளிலிருந்தும் மாணவர்கள் எழுப்பிய ஆதரவு குரல் வியட்நாமுக்கு எதிராக, அமெரிக்காவுக்கு எதிராக எழுந்த கண்டன குரல் தான் உலகம் முழுவதும் மனசாட்சி உள்ள அனைவரையும் அவர்கள் பக்கம் திருப்பி கொண்டு போய் நிறுத்தியது. அன்றைக்கு வியட்நாமை ஒடுக்கக்கூடிய அமெரிக்காவின் அந்த போர் முயற்சி முறியடிக்கப்பட்டதற்கு பின்னால் மாணவர்கள், இளைஞர்களுடைய பலத்த கண்டனமும் அவர்கள் தெரிவித்த ஒருமைப்பாடும் மிகப்பெரிய பங்கு வகித்ததை நாம் வரலாற்றிலிருந்து புரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு கூட நாம் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் பாலஸ்தீனம் என்கிற ஒரு நாட்டின் மீது 1940களில் இஸ்ரேல் என்கிற ஒரு நாடே கிடையாது. ஆனால் செயற்கையாக திடீரென்று வந்து காலம் காலமாக தலைமுறை தலைமுறையாக இருந்த பாலஸ்தீனம் என்கிற நாட்டை ஆக்கிரமித்து ஆக்கிரமித்து கடைசியில் இன்றைக்கு பாலஸ்தீனர்களுக்கு அவர்கள் சொந்த நாடே கூட இல்லை என்கிற அளவிற்கு அந்த நாடே இன்றைக்கு கபலீகரம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு குழந்தையை பட்டினி போட்டு வதைத்து கொல்லக்கூடியவர்கள் மட்டுமல்ல, ஒரு குழந்தையை நிம்மதியாக உறங்க விடாமல், தாயின் அரவணைப்பில் இருக்க விடாமல் குண்டு போட்டு சாகடிக்கக்கூடியவர்களாகவும் இஸ்ரேலிகள் மாறியிருக்கிறார்கள். இன்றைக்கு காசா நகரத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற கொடூரமான மனித படுகொலை, அந்த காசாவில் நடக்கக்கூடிய கொடூரமான மனித படுகொலையிலிருந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற இந்த இஸ்ரேலுக்கு எதிரான குரல் யாரிடமிருந்து வருகிறது என்றால், உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், இவர்கள்தான் இன்றைக்கு இஸ்ரேலை அதனுடைய போர் தன்மையை, அதனுடைய குற்றத்தன்மையை, அது ஒரு கொடூரமான இனப்படுகொலை நிகழ்த்தி வருகிறது என்பதை உலகுக்கு எடுத்துச் சொல்லி அந்த பாலஸ்தீனர்களை காப்பாற்றுவதற்கான போராட்டத்தில் முன்னணி வகிப்பவர்களும் மாணவர்களும் இளைஞர்களும் தான் என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்ல விரும்புகிறேன்.
இதில் எல்லாம் நான் சொல்லிக் கொண்டிருக்கின்ற விஷயங்களை நீங்கள் இணைத்து பார்த்தால் இங்கெல்லாம் இளைஞர்கள் அல்லது மாணவர்கள் ஏன் அணிதிரள வேண்டும் என்பதை பற்றி திட்டவட்டமான அறைகூவல் இருக்கிறது, ஒரு செயல் திட்டம் இருக்கிறது. உங்களில் எத்தனை பேர் உறுப்பினர்களாக இருக்கிறீர்கள் என்று தெரியாது. இந்திய மாணவர் சங்கம் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது, அகில இந்திய மாணவர் பெருமன்றம் என்று ஒரு அமைப்பு இருக்கிறது, DSF என்று ஒரு அமைப்பு இருக்கிறது, AASU ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த மாணவர்கள் எல்லாம் நீங்கள் பல்கலைக்கழகங்களுக்கு போகும்போது பாருங்கள், அங்கெல்லாம் இந்த மாணவர் அமைப்புகள் திட்டவட்டமான கொள்கைகளை மாணவர்களுக்கு முன்னிறுத்துகிறது. நான் ஏற்கனவே இங்கு ஒரு அமர்விலே பேசும்போது சொன்னேன், நம்மிடம் புதிய கல்விக் கொள்கை என்று ஒன்று நம் தலைமீது தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த புதிய கல்விக் கொள்கை வந்தால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. 12ஆம் வகுப்பு படித்து முடிப்பதற்குள் நம்முடைய குழந்தைகள், நீங்கள் தப்பிவிட்டீர்கள், உங்களுக்கு அடுத்த தலைமுறை சேர்ந்தவர்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் கூட 12ஆம் வகுப்பு படித்து முடிப்பதற்குள் 11 பொதுத் தேர்வுகளை எழுத வேண்டும். 3வது வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு எழுதுன்னா நீங்க 4ஆம் வகுப்புக்கு வந்திருப்பீங்களான்னு எனக்கு தெரியாது, நான் வந்திருக்க மாட்டேன். 5ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்பில் ஒரு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு பிறகு 9ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் 8 செமஸ்டர். இந்த 8 செமஸ்டரையும் இந்த 3 மொத்தம் 11 பப்ளிக் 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 என்று பொது தேர்வுகளாலேயே நம்மை கொன்று குவிக்கக்கூடிய, நம் கல்வி ஆர்வத்தை வடிகட்டக்கூடிய ஒரு புதிய கல்விக் கொள்கை வந்திருக்கிறது. இந்த கல்விக் கொள்கைக்கு எதிராக மாணவர் இயக்கம் போராடி கொண்டிருக்கிறது. மாணவர்கள் என்று சொல்லக்கூடிய நீங்கள் அதில் எத்தனை பேர் கவனம் செலுத்தியிருக்கிறீர்கள் என்று நான் அறிந்து கொள்ள விரும்புகிறேன். பாரத் கல்லூரி மாணவர்கள் நிச்சயமாக சமூக பற்றாளர்கள், நாட்டு நடப்பிலே அக்கறை உள்ளவர்கள். உங்களுடைய அக்கறை எது வரைக்கும் இருக்கிறது என்பதை நீங்கள் சோதித்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. மதிப்பெண் இட்டுக் கொள்வதில் 2 இருக்கிறது. ஒன்று உங்களுடைய கற்பித்த ஆசிரியர்கள் போடக்கூடிய மதிப்பெண், இன்னொன்று நீங்களே உங்களுக்கு வகித்துக் கொள்ளக்கூடிய செல்ஃப் அசஸ்மெண்ட்ல போடக்கூடிய மார்க்கு. இந்த செல்ஃப் அசஸ்மெண்ட்ல நீங்க சொல்லுங்க, உங்களில் எத்தனை பேர் மாணவர்களுடைய தலைக்கு மேல் தொங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த தேசிய கல்விக் கொள்கை பற்றி எத்தனை பேர் அறிந்திருக்கிறீர்கள், அதற்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்களில் நீங்கள் எவ்வளவு பேர் பங்கேற்றிருக்கிறீர்கள், குறைந்தபட்சம் அது பற்றி உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கிறது என்பதை நீங்கள் இன்று இரவு யோசியுங்கள். அதை போலவே நீங்கள் அதற்கு பிறகு ஒரு தேசிய கல்விக் கொள்கையின் அடிப்படையில் நீங்கள் இன்றைக்கு ஒரு கல்லூரியில் எளிதாக சேர்ந்து விட்டீர்கள், ஒரு பட்டப்படிப்பிலே எளிதாக சேர்ந்து விட்டீர்கள். தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் அமலுக்கு வருமானால் அல்லது நாடு முழுவதும் அது அமுல்படுத்தித்தான் தீர வேண்டும் என்ற ஒரு நெருக்கடி வருமானால், உங்கள் வீட்டிலிருந்து இன்னொரு பட்டதாரி வருவதற்கு முன்பாக ஒரு நீட் எழுத வேண்டும் என்பதைப் போல, அல்லது சட்டப்படிப்பு படிப்பதற்கு ஒரு கிளாட் எழுத வேண்டும் என்பதைப் போல, நீங்கள் கட்டாயமாக ஒரு நுழைவுத் தேர்வு எழுதித்தான் இன்றைக்கு சென்ட்ரல் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய மத்திய பல்கலைக்கழகங்களில் நீங்கள் சேர வேண்டுமானால் ஒரு நுழைவுத் தேர்வு எழுதித்தான் பட்டப்படிப்பில் சேர முடியும். அந்த நிலையை எல்லா பட்டப்படிப்புகளுக்கும் உங்க கரஸ்பாண்டன்ட், உங்க சேர்மனே மனசு வச்சாலும் யாரையும் சேர்த்துக்க முடியாது.
நீங்கள் ஒரு நுழைவுத் தேர்வு எழுதாமல் உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு பட்டதாரியும் உருவாக முடியாது. ஆனால் தமிழ்நாடு எத்தகைய மாநிலம்? இந்த குடும்பத்திலிருந்து நீதான் தத்தி தவழி ஒரு முதல் தலைமுறை பட்டதாரியாக வருகிறாய் என்றால் உனக்கு ஒரு தனியான ஸ்காலர்ஷிப் என்று கொடுத்து படிக்க வைக்கக்கூடிய ஒரு மாநிலம் இது. ஆனா நீங்க தேசிய கல்விக் கொள்கை அமலானால் நிச்சயமாக உங்கள் வீட்டிலிருந்து ஒரு பட்டதாரி உருவாவது தடைபடும். நீங்க நுழைவுத் தேர்வுக்குத்தான் தயாராக வேண்டியிருக்கும். டீச்சிங் என்பது கிடையாது, கோச்சிங் என்பதுதான் நடக்கும். இப்ப கோச்சிங் இண்டஸ்ட்ரியை வளர்க்கக்கூடிய ஒன்று வந்திருக்கிறது. அப்படியானால் நீங்கள் யாருடைய ஆதரவாளராக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நான் நினைக்கின்றேன், எவர் ஒருவர் உங்களுடைய கல்வி கற்கும் ஆர்வத்தை பாதுகாப்பவராக, எவர் ஒருவர் 100% என்னுடன் பிறந்த இந்த சக மனிதர்கள் 100% கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று எந்த ஒரு கொள்கை முன்வைக்கிறதோ அந்த கொள்கையை நீங்கள் ஆதரிக்க வேண்டுமே ஒழிய, அதற்கு மாற்றான யார் எந்த வேடத்தில் வந்தாலும் நீங்கள் நிராகரிக்க வேண்டிய இடத்தில் இருப்பீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். இந்தியாவில் செயற்கை தொழில்நுட்ப காலம் என்று இது சொல்லப்படுகிறது. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை தொழில்நுட்பம் என்று ஒன்றை பற்றி நாம் பிரமித்து போய் பேசுகிறோம். இந்த ஹோமோ டிஜிட்டல்ஸ் என்பது கூட செயற்கை தொழில்நுட்பம் சார்ந்ததுதான். சரி, செயற்கை தொழில்நுட்பம் என்று சொல்லுகிற போது செயற்கை தொழில்நுட்பத்துக்கு மாறாக இன்னொரு தொழில்நுட்பம் இருக்கிறது, அது இயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவுக்கு மாற்று எது என்றால் நம்மிடம் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மனித குலத்தினுடைய இயற்கை நுண்ணறிவுக்கு என்ன நேர்ந்தது? அப்ப இயற்கை நுண்ணறிவுக்கும் செயற்கை நுண்ணறிவுக்கும் இடையே நிற்கக்கூடிய நாம் எதை உயர்த்தி பிடிக்கப் போகிறோம் என்று சொன்னால் இயற்கை நுண்ணறிவு தான். எத்தனை செயற்கை நுண்ணறிவு வந்தாலும் அனைத்தையும் கட்டுப்படுத்தி இயக்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவர்கள் யார் என்றால் மனிதர்கள் தான். மனிதர்கள் தான் இயந்திரங்களை உருவாக்குகிறார்கள். அந்த இயந்திரங்களை கட்டுப்படுத்தும் ஆற்றல், வளர்த்தெடுக்கும் ஆற்றல், இயக்கும் ஆற்றல் அனைத்தும் மனிதர்களுக்குத்தான் உண்டு. மனிதர்களிடம் இருக்கக்கூடிய செயற்கை நுண்ணறிவு தான் அனைத்தையும் உருவாக்கும், இயக்கும், கட்டுப்படுத்தும். அப்படியானால் இந்த மனித மூளைதான் நீங்கள் எந்த உருவாக்கக்கூடிய எந்த ஒரு செயற்கை தொழில்நுட்பம் அல்லது செயற்கை நுண்ணறிவிடும் மேலானது என்பதை தயவு செய்து நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இயற்கை நுண்ணறிவு இந்த காலத்தின் குழந்தைகளாகிய உங்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள் நினைத்தால் அது செயற்கை நுண்ணறிவு, இல்லை என்றால் அது நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வெறும் இயந்திரம் அல்லது ஒரு ஆப் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். மனித மூளை எவ்வளவு தூரம் சிந்திக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வெள்ளைத்தாளில் முதல் பக்கத்தில் 1 என்று எழுதி அதன் பின்னால் வரிசையாக 8 பக்கங்களுக்கு 0 போட்டால் 1 என்று எழுதி 8 பக்கங்களுக்கு அடுத்தடுத்து 0 என்று போட்டால் எத்தனை இலக்கம் வருகிறதோ அவ்வளவு பெரிய எண்ணிக்கையில் ஒரு மனித மூளை சிந்திக்கும் என்று சொல்லுகிறார்கள். அவ்வளவு எண்ணிக்கையில சிந்திக்கும். ஆனால் நம்முடைய சிந்தனை அவ்வளவு பரந்த மிகுதியான சிந்திக்கக்கூடிய ஆற்றல் பொறிந்த இந்த மூளையை நாம் எந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்துறோம்னா, யார் சொல்லுகிறார்களோ, பிரபலமானவர்கள் யார் சொல்லுகிறார்களோ, யார் வந்து நமக்கு ரொம்ப வந்து கண்ணுக்கு திடீரென்று வெளிச்சத்தில் இருந்து சொல்லுகிறார்களோ, லைம்லைட்டில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் சொல்வதை நாம் செவிமடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். உங்க மூளை, என் மூளை எவ்வளவு பெரிய விஷயங்களை, எத்தனை விஷயங்களை, எத்தனை விதமான விஷயங்களை யோசிக்கும் ஆற்றல் உள்ளது. ஆனால் அந்த யோசிக்கும் ஆற்றலை நாம் எங்கோ கை தவற விட்டுவிட்டு பிரபலமானவர்கள் சொன்னால் அதை நம்புவது அல்லது அதை பற்றியே நம்முடைய விவாதத்தை நடத்துவது என்ற இடத்திற்கு வந்திருக்கிறோம். இப்ப நான் சொன்ன இந்த இயற்கை நுண்ணறிவு என்பது அல்லது செயற்கை நுண்ணறிவு என்பது இதெல்லாம் விட்டுவிடுங்கள். நீங்கள் இன்றைக்கு விஸ்காம் படிக்கக்கூடியவங்க, பெரும்பகுதி இங்க இருக்கக்கூடியவங்க, அல்லது முதுகலை படித்துவிட்டு நாளைக்கு வேலை வாய்ப்பு சந்தையில் உங்களை நீங்களே உழைப்பு தளத்தில் போய் உங்களை விற்றுக்கொள்வதற்கு அல்லது ஒரு வேலையை தேடுவதற்கு ஒரு பணியாளராக, ஊழியராக, ஒரு அதிகாரியாக உங்களை நீங்கள் தகுதிப்படுத்திக் கொண்டு நீங்கள் சந்தைக்கு போய் நிற்க போறீர்கள். அந்த சந்தையில் விற்கப்படக்கூடிய சரக்கு என்பது உங்களுடைய உழைப்பு. இந்திய நாட்டின் தொழில்துறை, அதனுடைய முதலாளிகள் சொல்லுகிறார்கள், இந்தியா 5ஆம் கட்ட தொழிற்புரட்சி காலத்திற்கு வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்கள். இந்த 5ஆம் கட்ட தொழிற்புரட்சி என்ன? கல்வியாளர்கள் சொல்லுகிறார்கள், இந்தியாவில் கல்வி 4.0 நடைமுறைக்கு வந்துவிட்டது என்று சொல்லுகிறார்கள். அது 4.0ங்கிறான், இவன் 5.0ங்கிறான். ரெண்டுல நாம எந்த இடத்துல இருக்கிறோம்? தொழில்துறை அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு ஏற்றவர்களாக நாம் நம்மை வளர்த்தெடுத்துக் கொண்டிருக்கிறோமா? வரக்கூடிய தலைவர்கள் யார் வேணாலும் வரட்டும், சினிமாவில் நடிக்கிறவங்க வரட்டும், செருப்பு தைக்கிறவர் வரட்டும், நம்முடைய ஊரை எல்லாம் குப்பையை எல்லாம் சுத்தப்படுத்தி நாம் வாழத்தகுந்த நகரமாக வைத்திருக்கக்கூடிய துப்புரவு தொழிலாளி வரட்டும். என்ன ஒரு துப்புரவு தொழிலாளியை விட மேலான யோசனை எவனுக்காவது இந்த ஊர்ல இருக்கா? நீங்க நானும் எல்லாரும் சேர்ந்து ஒரு ஊரை குப்பையாக்குறோம். எல்லாரும் நம்மளால ஆன அவ்வளவு அழுக்கையும் கொண்டு போய் கொட்டுறோம். அதையெல்லாம் வாரி கூட்டி பெருக்கி ஒரு நகரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு துப்புரவு தொழிலாளியை விட இந்த சமூகத்திற்கு எவன் பெரிய காரியத்தை செய்து விடுவான் என்று அவனை நாம் இன்றைய வரைக்கும் நினைக்காமல், யாருக்கிட்ட என்ன மாற்று திட்டம் இருக்கு, என்ன பெரிய திட்டம் இருக்கு? நீங்க கேட்டீங்க வந்து நண்பர்கள் கேட்டீங்க, விஜய் மட்டும் ஏன் Target பண்றீங்கன்னு. நான் உங்களுக்கு சொல்றேன், நாங்கெல்லாம் Target பண்ற அளவுக்கு அது ஒரு பொருட்டே கிடையாது. புரியுதா உங்களுக்கு?
ஏன்னா நாங்க நினைக்கிறோம் எங்களை பலமுள்ளவர்களாக்கியவர்கள் நீங்கள், எங்களை இளமையாக புதுமையாக நம்பிக்கையோடு நடக்க வைக்கக்கூடிய எங்களுடைய பின்புல சக்தியாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்கிற போது நாங்கள் ஏன் அவர்களை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டும்? எங்களுக்கு வந்து நாங்கள் அவரெல்லாம் பொருட்படுத்தலை. பிரச்சனை என்னன்னா, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். பிரச்சனை என்னன்னா, அவர் மட்டுமல்ல, யார் வேண்டுமானாலும் இந்திய நாட்டின் ஜனநாயகம், கவனிங்க, இந்திய நாட்டின் ஜனநாயகம் எல்லோருக்கும் வாக்குரிமை எல்லா காலத்திலும் கொடுத்ததில்லை. இதே அரங்கத்தில் நான் இதுக்கு முன்னாடி கூட சொல்லியிருக்கேன், உலகத்தின் பல நாடுகளில் அனைவருக்கும் வாக்குரிமை இல்லை. ஆனால் இந்திய நாட்டின் அரசியல் சாசனம் அனைவருக்கும் வாக்குரிமையை கொடுத்திருக்கிறது. இந்த வாக்குரிமை ஒருவருக்கு ஒரு மதிப்பு என்று சொல்லியிருக்கிறது. உலகத்துல ஒருவருக்கு ஒரு மதிப்பு, நீங்க யாரா வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு மதிப்பு. அந்த ஒரு மதிப்பு என்பது சமமானது. அதான் இந்த சமமானது என்கிற ஒரு இடத்தை இந்த நாட்டின் அரசியல் சட்டம் உருவாக்கி கொடுத்திருக்கிறது. உலகத்தின் பல நாடுகளில் இந்த நூற்றாண்டில் கூட பெண்களுக்கு வாக்குரிமை வேண்டும் என்று போராடி கொண்டிருந்தார்கள். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஆப்கன் மாநில நாட்டிலிருந்து அந்த நாட்டினுடைய அமைச்சர் ஒருத்தர் வந்தாரு. அங்க என்ன நடந்துச்சு தெரியுமா? கவனிச்சிங்களா? நீங்க விஸ்காம் ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு வரக்கூடிய காலத்துல ஊடகவியலாளர்கள். அவர் என்ன பண்ணாரு? அந்த ஆப்கன் அமைச்சர் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் பெண் செய்தியாளர்கள் யாரும் வரக்கூடாது. ஏன்? ஏனென்றால் அவர்கள் நம்பக்கூடிய கலாச்சாரத்தில், அவர் நம்பக்கூடிய மத கோட்பாடுகளில் ஆணுக்கு முன்னால் பெண் வரக்கூடாது, வந்தா ஹராம். நம்ம ஊர்ல இன்னைக்கு அப்படி எவனா சொல்லிட்டு பாருங்க, விளக்கு மாத்தாலும் பிச்சை எடுத்துட மாட்டோம். அதே ஆப்கானிஸ்தானத்தில் நஜிபுல்லா தலைமையில் ஒரு அரசாங்கம் இருந்தது. உலகத்திலேயே மிக நவீனமான சமூகமாக ஆப்கான் சமூகம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு பிற்போக்குத்தனமான ஒரு ஆட்சியாளர்கள் வந்து சேர்ந்த உடனே, தாலிபான்கள் ஆட்சிக்கு வந்த உடனே பெண்கள் வீட்டோடு இருப்பதற்கும் குழந்தை பெற்றுக் கொள்வதற்கும் தான் லாயக்கு என்று சொல்லி அவர்களை வீட்டுக்குள் முடக்கி இருக்கிறது. அதன் நீட்சியாகத்தான் தான் இன்னொரு நாட்டில் நடத்தக்கூடிய செய்தியாளர் சந்திப்பில் கூட பெண்கள் வரக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். இது எவ்வளவு அவமானம்! அப்படி பெண்கள் வீட்டை விட்டு வெளியில் வரக்கூடாதுன்னா இங்க உட்கார்ந்து இருக்கிற இத்தனை பெண்கள் எங்க போயிருப்பீங்க? எல்லாரும் சட்டிப்பானை கழுவிட்டு இருந்திருப்பீங்களா? ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருப்பீங்களா? என்ன செஞ்சிட்டு இருப்பீங்க? ஆப்கானில் இன்றைக்கு அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிற்போக்குத்தனமான ஆட்சியாளன் வந்தால் சமூகம் அடைந்திருக்கக்கூடிய முற்போக்கான வளர்ச்சி அனைத்தும் பின்னுக்கு தள்ளப்படும்.
கவனத்துல வச்சுக்கங்க. இன்றைக்கு இடஒதுக்கீட்டை பற்றி பேசினார்கள். 69% இடஒதுக்கீடு இருக்கிறது. பெண்களுக்கென்று தனியான இடஒதுக்கீடு இருக்கிறது. தாய்வழி கல்வியில், தமிழ் மொழி கல்வியில் படித்தவர்களுக்கு தனி இடஒதுக்கீடு இருக்கிறது. இதெல்லாம் இருக்க போய் தான் நாம் இந்த வளர்ச்சியை எட்டியிருக்கின்றோம். ஒரு பிற்போக்கான ஒரு தலைவன் கையில் அதிகாரம் ஒப்படைக்கப்படுமானால் நிச்சயமாக இவை எல்லாமே பின்னுக்கு தள்ளப்படும் என்று நான் இந்த நேரத்திலே எச்சரிக்க விரும்புகிறேன். அது பெண்களுக்கு மட்டுமல்ல, பெண்கள் என்றால் உங்கள் பக்கத்திலே உட்கார்ந்திருக்கக்கூடிய சக மாணவி மட்டுமல்ல, நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகள், நம்முடைய உறவினர்கள் அனைவரும் கூட தான். அப்ப யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாம். ஆனால் அவர்களுக்கு இந்த சமூகம் சந்திக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் மீது தெளிவான பார்வை இருக்க வேண்டும். இந்திய சமூகம், தமிழ் சமூகம் அடிப்படையில் பாலின வேறுபாடு கொண்டது. பாலின சமத்துவம், ஆண் பெண் மாற்று பாலினத்தவர் அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையை இங்கே எந்த அரசியல் தலைவர் பேசுகிறாரோ அவர் யாராக இருந்தாலும் நீங்கள் ஆதரியுங்கள், நானும் உங்களோடு சேர்ந்து ஆதரிக்கிறேன். இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய சாதிய பாகுபாட்டை ஒருபோதும் ஏற்க மாட்டோம். பிறப்பால் அனைவரும் சமம், வாழ்க்கையிலும் அனைவரும் சமம், வழிபாட்டு இடம் அனைவருக்கும் சமம், குடிநீர் எடுக்கக்கூடிய குளம், கிணறு, பைப்பு எல்லாமே சமம். உன் பகுதியில் வாழிடத்தில் இருக்கக்கூடிய கடவுளுக்கும் என் வாழ்விடத்தில் இருக்கக்கூடிய கடவுளுக்கும் ஒரே சக்தி இருக்கிறது என்று சொல்ல சொல்லுங்கள். நீ செத்தாலும் நான் செத்தாலும் பிணம்தான், நம்மை ஒரே இடத்தில் புதைக்க வேண்டும் அல்லது எரிக்க வேண்டும், இருவரும் சமம். பிறந்ததிலிருந்து இறப்பு வரை சமம் சமம் என்கிற அடிப்படையிலேயே இந்திய சமூகம், தமிழ் சமூகம், தஞ்சாவூர் சமூகம் வாழ வேண்டும். அதற்காகத்தான் நான் தேர்தலுக்கு போட்டியிட விரும்புகிறேன், அதற்காகத்தான் ஆட்சிக்கு வர விரும்புகிறேன் என்று எந்த கழுதை சொன்னாலும் அதற்கு ஓட்டு போடுங்கள். எந்த கழுதை சொன்னாலும் ஓட்டு போடுங்க, நான் வரவேற்கிறேன். இந்தியாவில் கவனிங்க, கடைசி விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். இந்தியாவில் 1% மக்கள், ஆக்ஸ்ஃபார்ம் என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அறிக்கையிலிருந்து நம்ம கிட்ட மேற்கோள் காட்டி பேசுறது யார் தெரியுமா? ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பரகலா பிரபாகர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், இந்தியா என்னும் கோணல் மரம் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தயவு செய்து படித்து பாருங்கள். அந்த புத்தகத்திலே அவர் சொல்லுகிறார், ஆக்ஸ்ஃபார்ம் அறிக்கையை காட்டி, ஒரே 1% மக்களிடம் இந்த நாட்டின் சொத்துக்களில் பெரும்பான்மையான சொத்து அவர்களிடம் இருக்கிறது. எவ்வளவு சொத்து அவர்களிடம் இருக்கிறது என்று சொன்னால், அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற சொத்திலிருந்து ஒரு நாளைக்கு ஒவ்வொருவரும் $10 லட்சம் செலவழித்தால் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற பணம் முழுவதையும் செலவழித்து முடிப்பதற்கு 441 வருஷம் தேவையாம். 441 வருஷத்துக்கு ஒவ்வொரு நாளும் $10 லட்சம் செலவழித்தால் 441 வருஷம் தேவைப்படுமா அதை செலவழிச்சு முடிக்க? அவ்வளவு பணத்தை செல்வத்தை சேகரித்து வைத்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் இதே தஞ்சையில் இதே டெல்டாவில் ரேஷன் கடையில் அரிசி வாங்கி சோறு தின்னும் கூட தங்களுடைய ஜீவனத்தை கழிக்கக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இதோ தீபாவளி வரப்போகிறது. எந்த செலவை வச்சு எப்படி புரட்டி இந்த தீபாவளி என்கிற பண்டிகையை ஒழித்து முடிப்பது? நமக்கு நரகாசுரனும் சொந்தக்காரன் இல்ல, அவனை கொன்ன கிருஷ்ணனும் சொந்தக்காரன் இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை தான் வதைக்க போறான் இல்லையா? நம்ம தான் மாட்டிக்கிட்டு சாக போறோம். அதைத்தான் பண்டிகைகள் என்பவை ஏழைகளை பிடுங்கி தின்னும் பேய்கள் என்று சொன்னார்கள். அப்படி ஒண்ணு வரப்போகுது. அப்ப 441 வருஷம் கொள்ளடி செலவழிக்கிற அளவுக்கு கொள்ளடிச்சு வச்ச ஒரு பக்கம், எதுவுமே இல்லாதவர்கள் ஒரு பக்கம், இதை நேர் செய்யக்கூடிய இந்த பொருளாதார பாகுபாட்டை ஏற்றத்தாழ்வை நேர் செய்யக்கூடிய திட்டத்தோடு அரசியல் கொள்கையோடு எந்த ஒரு எருமை வந்தாலும் நீங்கள் ஆதரியுங்கள். அதைத்தான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சொல்ல விரும்புகிறது. நாங்கள் யாரையும் வெறுக்கவில்லை, நாங்கள் அன்பை ஒருவருக்கொருவர் பரப்ப வந்திருக்கிறோம். பாரத் கல்லூரி மாணவர்களும் ஆசிரியர்களும் எங்களோடு அந்த அன்பை பரப்புவதற்கு உறுதுணையாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த நேரத்தை ஒதுக்கி கொடுத்தமைக்காக பாரத் கல்லூரி நிர்வாகத்திற்கும் மாணவர்களுக்கும் நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்கள்.